ஓசூர் அருகே தர்பூசணி பழங்களில் சிவப்பு நிறமூட்டிகள் ஊசி மூலம் செலுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பழங்களை சாப்பிடுவதால் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், குறிப்பாக குழந்தைகளை அதிகமாக பாதிக்கும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தேன்கனிக்கோட்டை பகுதியில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு தர்பூசணி பழங்கள் விற்பனைக்காக கொண்டு வரப்படுகின்றன. இந்த பழங்கள் பார்ப்பதற்கு கவர்ச்சியாகவும் நல்ல சிவப்பு நிறத்திலும் இருக்க வேண்டும் என்பதற்காக வியாபாரிகள் ரசாயன நிறமுட்டைகளை பயன்படுத்துவதாக உணவு பாதுகாப்புத்துறை தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஓசூர் உணவு பாதுகாப்பு அலுவலர் முத்துமாரியப்பன் மற்றும் தளி உணவு பாதுகாப்பு அலுவலர் சந்தோஷ் ஆகியோர் தலைமையில் அதிகாரிகள் குழு தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி சாலையில் உள்ள கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தேன்கனிக்கோட்டை காவல் நிலையம் அருகே இருந்த மூன்று கடைகளில் டன் கணக்கில் தர்பூசணி பழங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இந்த ஆய்வின் போது இரண்டு கடைகளில் தர்பூசணி பழங்களுக்கு ஊசி மூலம் ரசாயன நிறமுட்டைகள் செலுத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. அதிகாரிகள் கூறுகையில், வியாபாரிகள் எத்ரோசியன் மற்றும் ரசாயன பவுடர்களை கலந்து ஊசி மூலமாக செலுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. அதிகாரிகள் கூறுகையில், வியாபாரிகள் எத்ரோசியன் மற்றும் போரார் பவுடர் போன்ற ரசாயனங்களை ஊசி மூலம் செலுத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த ரசாயன தலைவலி, காய்ச்சல் போன்ற பாதிப்புகளை மட்டுமல்லாமல் புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களையும் ஏற்படுத்தக்கூடியவை. குறிப்பாக இது குழந்தைகளுக்கு மிகவும் அதிகமாக பாதிக்கும் அபாயம் உள்ளது என்றும் எச்சரித்தனர். மேலும் பொதுமக்கள் நிறமூட்டப்பட்ட தர்பூசணி பழங்களை கண்டறிவது எப்படி என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். தர்பூசணியை சிறு துண்டுகளாக வெட்டி தண்ணீரில் போட்டால் நிறம் தனியாக பிரிந்து வந்துவிடும். அதே போன்று பஞ்சு அல்லது டிஷ் பேப்பரை வைத்து தர்பூசணியை துடைத்தால் சிவப்பு நிறம் அல்லது அதில் ஒட்டிக்கொள்ளும். இப்படி இருந்தால் அந்த பழங்கள் ஆபத்தானது என்று அவர்கள் கூறினார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்து நிறமுட்டி கலக்கப்பட்ட தர்பூசணி பழங்களை பறிமுதல் செய்து அழித்து வருகின்றனர். மேலும் இந்த செயலில் ஈடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் இது போன்ற தர்பூசணி பழங்களை வாங்கி ஏமாற வேண்டாம் என்றும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதான் கருப்பாகுது அப்படிங்கிறாரு. தண்ணி பட்டா எங்கப்பா கருப்பாகும் அப்படின்னா, பாதுகாப்பு துறையிலிருந்து இன்னைக்கு நாங்கள், என் பேர் வந்து சந்தோஷ்குமார், தளி எஃப்எஸ்ஓ.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி உணவு
சார் வந்து முத்துமாரியப்பன் சார், ஒசூர் எஃப்எஸ்ஓ. ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு வந்து ஆய்வு ஜென்ரலாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இப்படி எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. இந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து இந்த கலரை இன்ஜெக்ட் பண்ணி தர்பூசணி பழங்களெல்லாம் வித்துட்டு இருக்காங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நாங்கள் வந்து பார்க்கும்போது பழங்கள்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு.
நல்லா இருக்க காயில இந்த மாதிரி கருப்பு கருப்பா இருக்காதுங்க சார்.
அங்கங்கே கருப்பு காயின் சைஸில் கருப்பு இன்ஜெக்ட்
ம்.
ப்ளைனா இருக்கிறது
இன்ஜெக்ஷன் பண்ண இடத்துல கருப்பு கலரில் இருந்ததை பார்த்து நாங்கள் அந்த ஒரு கன்ஃபார்ம் பண்ணலான்னு வந்து அந்த வெட்டின பழத்தை வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு
பொல்யூஷன் இன்ஜெக்ட் போட்டோடனே தெரியாது. ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த மாதிரி
இந்த மாதிரி
காட்டன், சுத்தமான காட்டன்
டார்க்காக மாறிடுச்சு.
கருப்பு கருப்பாக இருந்தாலே இதெல்லாம் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
காட்டன் காட்டனை வச்சு நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து அந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட்டான கலர் எங்களுக்கு தெரிஞ்சது. இப்படி வந்தாலே அது வந்து கரெக்ட் கலர் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம வந்து
உணவு ப- பாதுகாப்பு பகுப்பாய்வு, அதாவது நடமாடும் பகுப்பாய்வு கூடம்.
பகுப்பாய்வில் பகுப்பாய்வு கூடத்தில் வந்து ஃபர்தராக வந்து மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இதை வந்து நாங்கள் டிஸ்போஸ் பண்ண போகிறோம். எப்படி டிஸ்போஸ் பண்ணுறோன்னா, இது ஆக்சுவலி இது இந்த கெமிக்கல் டைஸ் எல்லாம் வந்து நேச்சுரலாக வந்து கார்சினோஜன். இது மாடு சாப்பிட்டாலும் மாடுக்கு வந்து அப ஆடு மாடு சாப்பிட்டாலும் அதுக்கும் அபாயம் இருக்கும். அது இல்லாமல் சுற்றுச்சூழல் மாசுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் நாங்கள் வந்து முனிசிபாலிட்டி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு ஜேசிபி அரேஞ்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. நாங்கள் அது குழி தோண்டி இந்த கலங்குற இந்த பழத்தெல்லாம் வந்து நாங்கள் மூடி டிஸ்ட்ராய் பண்ண போகிறோம். நன்றி.
Thank you sir.